வானுயர்ந்த கட்டடங்கள், கண்ணை கவரும் அலங்காரங்கள், வர்ண கலவை சீருடைகள், நுனிநாக்கு ஆங்கிலம் பேசும் ஆசிரியர்கள், குளிரூட்டப்பட்ட வகுப்பறைகள், எட்ட இயலாத கல்வி கட்டணங்கள். இது இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டின் கல்வி கண்ணோட்டம். உங்கள் காலச்சக்கரத்தை இருநூறு வருடங்களுக்கு பின்னாலே செலுத்துவீரெனில் கண்முன் காண்பதெல்லாம் பொட்டல் காடுகளும் வறண்ட நிலங்களும் அதில் கருத்த மேனியும் மெலிந்த சரீரங்களும் கரையான கந்தைகளும் பரட்டை தலைகளும் பழுப்பேறிய பற்களும் சோக கண்களும் வெள்ளந்தி உரையாடல்களும் அடிமைத்தன வாழ்வும் என கல்வியின் சுவடே இல்லாத தமிழகத்தின் பல கிராமங்கள் காட்சியளிக்கும். கல்வியின் வாசனையை கொஞ்சமும் அறியாத பஞ்ச தமிழர்களை அவர்களது வாழ்விடங்களை தேடிச் சென்று கல்வி தொண்டாற்றிய மேற்கத்திய வெள்ளைத்துறைமார்கள் ஏராளமானோர் உண்டு. இதற்கிடையே பெண்களுக்கான கல்வி வாய்ப்பு களவு போன காலகட்டத்தில் அவர்களுக்கான கல்வி புரட்சியை சத்தமே இல்லாமல் சாதித்து காட்டிய சாரா டக்கர் தமிழ் பெண்கள் காணாத, கண்ணொற்றி எடுக்க மறவாத சாதனை பெண்ணாக திகழ்ந்தாள். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் துவக்கத்தில் ஆஸ்திரேலியா கண்டத்தின் நியூ சவுத் வேல்ஸ் என்னும் பட்டணத்தின் ஜேம்ஸ் டக்கர் மற்றும் மேரி ஆன் புரூஸ் தம்பதியருக்கு இரண்டு மகன்களும் மூன்று மகள்களும் பிறந்தனர். அவர்கள் ஐரோப்பாவின் லண்டன் மாநகருக்கு குடிபெயர்ந்தவர்கள். அவர்களுள் ஜான் டக்கர் என்ற மகனும் சாரா டக்கர் என்ற மகளும் தான் நமது கதையின் பிரதானமான பாத்திர படைப்புகள். அவர்களுள் ஜான் டக்கர் தென்னிந்தியாவின் சபை அருட்பணி சங்கம், அதாவது Church Missionary Society of South India என்ற ஸ்தாபனத்தின் செயலாளராக பணியாற்றியதால் தமிழகத்தின், குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தின் அருட்பணி செயல்பாடுகளை இவர் கவனித்து வந்தார். இங்கு ராபர்ட் கால்டுவெல் போன்றோரால் கல்விக்கான முன்னெடுப்புகள் பல எடுக்கப்பட்டிருந்தாலும் பெண் கல்விக்கான செயல்பாடுகள் சற்று மந்தமாகவே இருந்தன. இது ஜான் டக்கரின் உள்ளத்தில் ஒருவித வலியை ஏற்படுத்தியது. அங்கிருந்த பெண்களின் நிலை அவரது இருதயத்தை அதிகமாக அசைத்தது.
எக்கா எக்கா வாங்க எக்கா எங்க ஊருக்கு, திருநெல்வேலி பெரு எக்கா எங்க ஊருக்கு, சாக்கு சாக்கா கதைகள் உண்டு எங்க ஊருக்கு, அத சேர்த்து வச்சு கேட்டு போக்கா உங்க ஊருக்கு. பஞ்சம் பொழைக்க நல்ல ஊரு, வஞ்சமில்லா வல்ல ஊரு, பனையும் வயலும் வரப்பும் உள்ள சொக்க வைக்கும் சீம ஊரு, ஏழைப்பால நிறைஞ்ச ஊரு, கெட்ட எங்க ஊரு சாதியால அடிமைப்பட்டு கவுந்து போன எங்க ஊரு. புத்துக்கித்து இல்லாமலே பொசக்கெட்டு போனவளே அங்க இங்க பறக்கு பார்த்து மாட்டிக்குவ வள்ளி அம்மா. இல்ச்சவாய மூடிக்கிட்டு நில்லு புள்ள வள்ளி அம்மா, கீழே தள்ளி காலை மிதிச்சு தரங்கெடுத்து தள்ளிடுவா. கொடுமைய தாங்கி தாங்கி கொணங்கட்டு போனியே, நோகடிச்சு நொறுக்கி போட்டு பாக்குது இந்த ஒரு சனம். கொடுமைய தாங்கி தாங்கி கொணங்கட்டு போனியே, நோகடிச்சு நொறுக்கி போட்டு பாக்குது இந்த ஒரு சனம். வயித்துல பசி எடுத்தா பொன்னம்மா, கடலையும் கிழங்கும் போதுமா? ஆனா உடம்புல பசி எடுத்தா ஆம்பள உடம்புல பசி எடுத்தா பொன்னம்மா, உன்னைய ஒலையில ஏத்தி தின்னு தீர்ப்பானே, உன்னை வேக வச்சு வடிச்சிடுவானே.
கட்டப்பனை நெட்டப்பனை குட்டப்பனை மொட்டப்பனை மொத்த பனை ஏறி எடுத்த எட்டு குடம் பதனிய வேக வச்சு வடிச்சு காய்ச்சி வெந்து போய் நின்னிய வாடி வதங்கி ஒடிஞ்சு போய் ஓரமாக தொலைஞ்சிய வாழ மரமா வெட்டி சாஞ்சு மட்டையாட்டம் விழுந்திய சொந்த பந்தம் தேடி வந்து வாக்கரிசி போடுதே.
பொண்ணா பிறந்தது என் குத்தமா, எக்கா என் குத்தமா? போக்கத்து போனது என் குத்தமா, எக்கா என் குத்தமா? பள்ளிக்கு போவணும், பாடத்தை படிக்கணும், அறிவோட வாழணும். அந்த கனவெல்லாம் காணாம அழிஞ்சது என் குத்தமா அக்கா, என் குத்தமா?
இவங்க நிலைய மாற்ற முடியுமான்னு தெரியலையே. இந்த ஊர் பொண்ணுங்களுக்கு படிக்கணும்னு ஆசை இருக்குது. ஆனால் லேடி டீச்சர்ஸ் இல்லாததால் பொம்பளை பிள்ளைங்களை யாரும் படிக்க அனுப்ப மாட்டேங்கிறாங்க. இவங்க இப்படி இன்னசென்ட்டாக இருந்துட்டு ஏதோ ஒரு அர்த்தமில்லா வாழ்க்கையை வாழ்ந்துட்டு செத்துருவாங்க இல்லை?
இல்லை ஜான், உன்னைய வச்சு இவங்களுக்கு ஏதாச்சும் செய்ய ஆண்டவர் பெரிய பிளான் கண்டிப்பா வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நாள் காத்திருப்போம், ஏதாச்சும் நல்லது நடக்கும்.
டக்கர் குடும்பத்தின் ஜான் மற்றும் அவரது தங்கை சாரா போன்றோரை திருநெல்வேலியின் பெண் கல்விக்காக ஆண்டவர் பயன்படுத்துவார் என்பது யாரும் கற்பனையிலும் நினைத்திருக்க முடியாது. ஏனெனில் திருநெல்வேலியின் கடாட்சபுரத்தில் தங்கியிருந்த ஜான் அருட்பணி செய்து கொண்டிருந்த காலகட்டத்தில் அவரது தங்கை அவர்களது பெற்றோருடன் இங்கிலாந்தில் வசித்து வந்தாள். ஏழை எளியோர் மீது அதிக அக்கறையுள்ள அவள் விரும்பினாலும் தன் வீட்டை விட்டு வெளியே வர இயலாத நிலை அவளுக்கு இருந்தது. இருவரும் கடிதம் வழியாகத்தான் தங்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். எழுத்து வடிவிலான அவர்களது கருத்து பரிமாற்றத்தை இதோ காட்சி வடிவமாக மேடையில் படைக்கிறோம்.
என்னோட அன்பு தங்கைக்கு பாசமுள்ள அண்ணன் எழுதுறது. நான் இங்கே நல்லா இருக்கேன், அங்கே வழக்கம் போல எல்லாரும் சௌக்கியமாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன்.
அஃப்கோர்ஸ் ஜான், அது இருக்கட்டும். நீ அடிக்கடி திருநெல்வேலியை பற்றி வெரி ஃபேசினேட்டிங் ஸ்டோரிஸ் எல்லாம் எழுதுவியே, இந்த வாட்டி any excitements for me John?
Yes, இந்த தடவை I have a lot, but not the stories. இங்கே உள்ள பொண்ணுங்களுக்கு நடக்கிற கொடூரங்களையும் அவங்க அனுபவிக்கிற வலியையும் உனக்கு எழுதியிருக்கேன்.
வாட்? அவ்வளோ அழகான ஊரில் அவ்வளோ அழகான பொண்ணுங்களுக்கு ப்ராப்ளம்ஸ்?
ஆமாம் சாரா, இங்கே பிறக்கிற பொண்ணுங்களுக்கு மதிப்பே கிடையாது. நாயை விட கேவலமாக நடத்துகிறாங்க. அவங்க அடிமைகளாக தான் வாழ்கிறாங்க. வீட்டிலையும் வெளியிலையும் வேலை செய்கிற மெஷினாக தான் அவங்கள யூஸ் பண்ணுறாங்க. புதுசாக பிறந்த பொம்பளை பிள்ளைங்களை கடத்தி விபச்சார விடுதியில் விற்கிறாங்க. சின்ன வயசு பொண்ணுங்களுக்கு கல்யாணமே பண்ணி வைக்கிறாங்க. அதுவும் கோயிலில் சாமிக்கு அவ பொண்டாட்டியாக இருப்பா. அவங்கள வச்சு ரொம்ப சீப்பான ப்ராஸ்டியூஷன் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இதை யாரும் கேள்வி கேட்டால் ஜாதி பேரை சொல்லி ஊருக்கு வெளியே தள்ளி வச்சிருவாங்க. அப்புறம்
போதும் ஜான், இதுக்கு மேலே I'm not able to read those nastiest experiences. என்னால் even couldn't imagine those arrogances. இதெல்லாம் கொஷின் பண்ண யாரும் அங்கே இல்லையா ஜான்?
இந்த நிலைமையை சரி பண்ண என்ன செய்யலாம்?
இதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்கு. இங்கே உள்ள பொண்ணுங்களுக்கு எப்படியாவது எஜுகேஷனை கொடுக்கணும். அவங்க கற்றுக்கிற கல்வியால தான் அவங்களோட மோசமான நிலையிலேருந்து மாற்றங்களை கொண்டு வரலாம்.
What an amazing idea! இத குயிக்கா எக்ஸிக்யூட் பண்ணிடலாமே.
பண்ணணும். ஆனால் இது இம்பாசிபிள். ஏன்னா இவங்களுக்கு லேடி டீச்சர்ஸ் தான் வேணும். இல்லைன்னா ஸ்கூல் பக்கமே வரமாட்டாங்க. ஏற்கனவே ராபர்ட் கால்டுவெல் பசங்களுக்குன்னு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. ஆனால் பொம்பளை பசங்களுக்கு லேடி டீச்சர்ஸ் கற்றுக் கொடுக்குற மாதிரி ஸ்கூல்ஸ் இன்னும் யாரும் ஸ்டார்ட் பண்ணல.
ஜான், ஹோல்ட் ஆன். நீ சொல்ற திருநெல்வேலியில பெண்களுக்கு பயிற்சி கொடுக்க ஒரு டீச்சர்ஸ் ட்ரைனிங் ஸ்கூலை ஸ்டார்ட் பண்ணி பெண் பிள்ளைகளுக்கு எஜுகேஷன் கொடுக்குற பொறுப்பு என்னோடது. என்ன சொல்ற ஜான்?
சாரா, நீ பெரிய பேச்செல்லாம் பேசுற. உனக்கு வெறும் பதினாலு வயசு தான் ஆகுது. ரொம்ப சின்ன பொண்ணு நீ. விவரமும் உனக்கு பத்தாது. அது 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 இல்லாமல் I am very sorry to mention that நீ பிறந்ததுலேருந்தே நடக்க முடியாதவ. நம்ம வீட்டை விட்டே உனக்கு தனியாக வெளியே வரவே முடியாது. இப்படி இருக்கும்போ நீ திருநெல்வேலியில் ட்ரைனிங் ஸ்கூல் ஆரம்பிக்க போறியா? இது நடக்காது. It's impossible. Mind it.
என்னண்ணா நீ சொல்ற? எது நடக்காது? ஏன் நடக்காது? எப்படி நடக்காம போகும்? எனக்கு தான் நடக்க முடியாது. பிறந்ததுலேருந்து நான் நடந்ததில்லை. அதனால என் கனவு, எண்ணம், விருப்பம் எல்லாம் நடக்காமே போயிடுமா ஜான்? நாம வர்ஷிப் பண்ற இயேசு கிறிஸ்துவால எல்லாமே செய்ய முடியும். அந்த கிறிஸ்து எனக்குள்ள இருக்கார். அவரை நான் நம்புறேன். அவரை நம்புறவங்களுக்கு எல்லாமே ஆகும். எல்லாமே நல்லதாவே நடக்கும். This is what a Bible says.
தெரியும், உன்னோட நம்பிக்கையை பற்றி தெரியும். உன்னோட பிடிவாதம் பற்றி ஏற்கனவே எனக்கு நல்லாவே தெரியும். சரி சொல்லு, உன்னோட பிளான்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிறேன்.
என்கிட்ட பிளான்ஸ் எல்லாம் ரெடியா இருக்கு. ஆனா அதெல்லாம் ரொம்ப சிம்பிள் தான். நம்ம பேரண்ட்ஸ் எனக்குன்னு கிஃப்ட் பண்ணின நகைங்க இருக்கு. ஒரு இருபத்தி நாலு சவரன் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி இன்னும் கொஞ்சம் கலெக்ட் பண்ணுறேன்.
இது எல்லாத்தையும் உடனே உனக்கு அனுப்பிட்டேனா நீ வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம் ஜான்.
திருநெல்வேலி பெண்களிடையே கல்வி அறிவை வழங்க வேண்டும் என்ற சாரா டக்கரின் தணியாத வேட்கை, கடவுள் மேல் அவள் கொண்டிருந்த அசையாத நம்பிக்கை என இணைந்து நாசரேத் அருகிலுள்ள கடாட்சபுரம் பகுதியில் ஆசிரியைகளுக்கான முதல் பயிற்சி பள்ளி அவள் சேகரித்து அனுப்பிய நாற்பது பவுண்ட்ஸ் உதவியால் ஆயிரத்தி எட்நூற்று நாற்பத்தி மூன்றில் நிறுவப்பட்டது. அன்றைய காலகட்டத்தில் பெண்களுக்கான பள்ளிக்கூடத்தையும் ஆசிரியர் பயிற்சி மையத்தையும் துவங்குதல் என்பது அவ்வளவு எளிதான செயல் அல்ல. இவற்றிற்கு இடமும் பணமும் இருந்தால் மட்டும் போதாது, மாணவிகளும் ஆசிரியைகளும் மிக முக்கியம். கிராமங்கள் தோறும் மாணவிகளையும் ஆசிரியைகளையும் தேடுதல் என்பது ஜான் டக்கரின் பொறுப்பாக அமைந்தது. அப்படித்தான் திருநெல்வேலியின் பாளையங்கோட்டை பகுதியில்,
அம்மா அம்மா இங்க வாங்க. ஐயா, நான் சொல்றத கேளுங்க. உங்க பிள்ளைங்களை படிக்க வைங்கம்மா. இப்படி விறகு வெட்டுறதுக்கும் சுள்ளி பொறுக்கிறதுக்கும் உங்க பிள்ளைங்களை யூஸ் பண்ணாதீங்க.
ஏல தொற சொல்லியதை கேட்டியாடி? நம்ம பொம்பளை பிள்ளையல பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணுமா? வேற சோழி இருந்தா பாருவே.
ஐயா, நீங்க சொல்றது தப்பு. இந்த பிள்ளைங்க இப்படியே கஷ்டப்பட தேவையே இல்லை. அவங்க ஸ்கூலுக்கு வந்து படிச்சா அவங்க நல்லா இருப்பாங்க.
அவிங்கள நல்லா வைக்கிறத பத்தி எங்களுக்கு புத்தி சொல்லாதிய. ஊரு கட்டுப்பாட்டை மிஞ்சி நாங்க ஒன்னும் செய்ய முடியாதியா. எங்களுக்கும் நாலு சாதிச்சனம் வேணும்ல.
எம்மோ, நாங்கள் பள்ளிக்கூடம் போகிறோமோ? எப்போ நாங்களும் நாலு எழுத்து படிக்கிறோம் போ.
சரி, எங்க பிள்ளைய அங்க வந்து பாடம் படிக்கிறதாவே இருக்கட்டும் தோற, எங்க பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி தாரது வாத்தியா இல்ல வாத்திச்சியா சொல்லுவ?
அவங்களுக்கு பாடம் சொல்லித்தர லேடி டீச்சர்ஸ், ஐ மீன் வாத்தியச்சியை தான் வர சொல்லியிருக்கோம். அவங்களுக்காக ட்ரைனிங் சென்டர் எல்லாம் ஓப்பன் பண்ணியிருக்கோம். எல்லா பெண் பிள்ளைங்களுக்கும் அவங்க தான் பாடம் சொல்லி தருவாங்க.
அப்படியா? ஏங்க, அப்ப நம்ம பிள்ளைய தாராளமா படிக்கட்டுங்க. எங்களுக்கு தான் படிப்போட மனமே கிடைக்கல, இவங்களுக்கு கிட்டுது. இவளுக அடிமை வேலை செய்யறதும் சின்ன வயசுல கண்ணாலம் கட்டிட்டு சாவுறதும் எத்தனை நாள் கூத்துன்னு நினைச்சேன். எங்க பிள்ளைகளுக்கும் விடுவு காலம் வந்துடுச்சு.
சமுதாய சங்கிலிக்கு சாவு மணி அடிச்சாச்சு, சம்பிரதாய சாத்திரத்தை பாடையில ஏத்தியாச்சு. பக்குவமா பாடம் சொல்ல வாத்துச்சியும் வந்தாச்சு, பக்குவமா பாடம் சொல்ல வாத்துச்சியும் வந்தாச்சு. பள்ளிக்கூடம் போறதுக்கு வாசலையும் திறந்தாச்சு, பள்ளிக்கூடம் போறதுக்கு வாசலையும் திறந்தாச்சு. எக்கா எக்கா வாங்க எக்கா எங்க ஊருக்கு, பள்ளியில படிச்சு போக்கா உங்க ஊருக்கு. பொண்ணுங்களை கூட்டி வாக்கா எங்க ஊருக்கு, பட்டத்தோட கூட்டி போக்கா உங்க ஊருக்கு, பட்டத்தோட கூட்டி போக்கா உங்க ஊருக்கு, பட்டத்தோட கூட்டி போக்கா உங்க ஊருக்கு.
சுமார் பதிமூன்று வருடங்கள் நல்ல முறையில் தனது கல்வி பணியை நிறைவேற்றிய பாளையங்கோட்டை ஆசிரியை பயிற்சி பள்ளி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் மூடப்பட்டது. காரணம், தனது கனவை நனவாக்கிய பயிற்சி பள்ளியை தொடர்ந்து நடத்த போதுமான பணம் சேகரிக்க இயலவில்லை என்ற விரக்தி அவளை அதிகமாக வாட்டியது. ஆகவே ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் வருடம் யாரும் எதிர்பாராத நிலையில் பெருத்த ஏமாற்றத்துடன் தன்னை மரணத்தின் மடியில் வாரி கொடுத்தாள். நிறைவேறாத ஆசைகளுடன் ஒருவர் இறந்தால் அவரது ஆன்மா அமைதியில் உறங்காது என உலக வழக்கில் கூறுவதுண்டு. ஆனால் ஆசைகளும் கனவுகளும் குழி தோண்டி புதைக்கப்பட்டாலும் சாராவின் தோழிகள் வழியாக அது மீண்டுயிர் பெற்றது ஒரு வரலாற்று ஆச்சரியம். மரியா, சோஃபியா மற்றும் ஜோயன்னா போன்ற தோழிகள் சாராவின் விருப்பங்களை தங்களுக்குரியதாக்கி தொடர்ந்து பாளையங்கோட்டையில் பெண்கள் பள்ளியையும் பெண்களுக்கான ஆசிரியர் பயிற்சி பள்ளியையும் கட்ட தேவையான பணங்களை சேகரிக்க தொடங்கினர்.
ஏழை எளிய பெண்கள் வாழ்வை ஒளியை கொடுக்க உத்வங்கள், ஏற்றம் பெற்ற இயக்கம் திறக்கும் வழியை திறக்க உத்வங்கள். அடிமை விலங்கில் சிக்கி கிடக்கும் சீரலையும் பெண்களை, அடிமை விலங்கில் சிக்கி கிடக்கும் சீரலையும் பெண்களை, சீர்கீரும் மீட்டில் உங்கள் கையில் விழுவாய் நீட்டுங்கள், சீக்கிரம் மீட்டில் உங்கள் கையில் விழுவாய் நீட்டுங்கள்.
Shut up. ஏன் இப்படி மிஸ்பிஹேவ் பண்றீங்க? பார்த்தா படிச்ச பொண்ணுங்களா தெரியுறீங்க. ஆனா கொஞ்சமும் மேனஸ் இல்லாம இப்படி தெருவுல ஆட்டம் பாட்டம்.
டாலர் வேணும், பவுண்டும் வேணும், பாளையங்கோட்டைக்கு அனுப்பவே. பாதம் கற்க பள்ளி வேணும், பாளையம் எங்கும் கட்டவே. வழியும் இல்லை வாரும் இல்லை ஏன் பழக்காய் கொடுங்களே, வழியும் இல்லை வாரும் இல்லை ஏன் பழக்காய் கொடுங்களே. துளி துளியாய் தாங்க அங்கிள் தாங்க ஆண்டி, thank you dear. துளி துளியாய் தாங்க அங்கிள், தாங்க ஆண்டி, thank you dear.
இந்த யங் ஏஜில் எந்த கவலையும் எந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் இல்லாமல் வாழ வேண்டிய வயசு. இந்த வயசில் போய் இப்படி கஷ்டப்பட்டு உண்டியல் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு வரீங்களே, ஏன் இப்படி பண்ணுறீங்க சொல்லுங்க.
பள்ளிக்கூடம் பாடம் படிக்கும் பெண்களுக்காய் தாங்களே, கள்ளி காற்றில் விழ குடிக்கும் பெண்களுக்காய் தாங்களே, தள்ளி விட்டால் தளர ஆற்றல் கொண்ட பெண்கள் வாழ்கவே, தள்ளி விட்டால் தளர ஆற்றல் கொண்ட பெண்கள் வாழ்கவே, புள்ளி மான துள்ளி எழும் நெல்லை பெண்களுக்காகவே, புள்ளி மான துள்ளி எழும் நெல்லை பெண்களுக்காகவே.
இப்படி டாலர்ஸ் பவுண்ட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ண யாரு சொல்லி இந்த அளவுக்கு செய்றீங்க?
அப்படி எவ்வளோ தான் பணம் கலெக்ட் பண்ணியிருக்கீங்க?
அதுவா, approximately three hundred pounds collect பண்ணியிருக்கோம்.
இதுக்கெல்லாம் காரணம் எங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் சாரா தான்.
சாரா டக்கர் எங்கள் தோழி கருணை உள்ளம் கொண்டவள், மாறா விசுவாசம் கொண்டு பள்ளி கட்ட துணிந்தவள், தீரா கனவை நினைவை மாற்றி எல்லாம் ஆகும் என்றவள், தீரா கனவை நினைவை மாற்றி எல்லாம் ஆகும் என்றவள், ஆழ மனதில் ஆழாய் பாய்ந்து ஆண்டவர்க்காய் வாழ்ந்தவள், ஆழ மனதில் ஆழாய் பாய்ந்து ஆண்டவர்க்காய் வாழ்ந்தவள்.
சாரா டக்கரின் இதயத்தில் விழுந்த விதை முளைத்து படர்ந்து அவளது தோழிகளது உணர்விலும் தாக்கத்தை உண்டாக்கி பாளையங்கோட்டையில் பெண் கல்விக்கான முன்னெடுப்புகள் பல முளைத்தெழும் அளவிற்கு ஆற்றலையும் ஆக்கத்தையும் ஏற்படுத்தியது. சாரா இறந்து போன அடுத்த வருடத்தில், அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டில் கடாட்சபுரத்தில் மூடப்பட்ட ஆசிரியர் பயிற்சி பள்ளி பாளையங்கோட்டையில் பெண்களுக்கான பள்ளிக்கூடத்துடன் திறக்கப்பட்டது. அதற்கு சாரா டக்கர் பெண்கள் துவக்கப்பள்ளி மற்றும் ஆசிரியை பயிற்சி பள்ளி என அவளது தோழிகள் பெயர் சூட்டி மகிழ்ந்தனர். இது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறில் வெறும் ஐந்து மாணவிகளுடன் உயர்நிலை பள்ளியாக பின்னர் மேல்நிலை பள்ளியாக உயர்வு பெற்று நூறு ஆண்டுகளில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் நூற்றி இரண்டு ஆசிரியைகள் மற்றும் நான்காயிரத்து நூற்றி ஐம்பது மாணவிகளுடன் மாபெரும் வளர்ச்சியடைந்தது. மேலும் ஆயிரத்தி எட்நூற்றி தொன்னூற்றி ஐந்தில் இப்பள்ளி இரண்டாம் தர கல்லூரியாக மாற்றப்பட்டு சென்னை பல்கலைக்கழகத்துடன் இணைக்கப்பட்ட பெண்களுக்கான முதல் கல்லூரியாக பெயர் பெற்றது. படிப்படியான வளர்ச்சியையும் உயர்வையும் பெற்ற இந்த கல்வி நிறுவனம் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறில் ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் வசதியுடனான ஒரு நவீன பள்ளியாக உயர்ந்து நிற்கின்றது.
கல்வி நிறுவனங்கள் பல காணப்படும் பாளையங்கோட்டை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என அழைக்கப்படுவதில் சாரா டக்கரின் பங்களிப்பும் அலாதியானது. அவளால் கல்வி அறிவு பெற்றுக்கொண்ட திருநெல்வேலி மக்கள் தங்கள் அன்பை வெளிப்படுத்தும் வண்ணம் அருகாமையிலுள்ள ஒரு கிராமத்திற்கு சக்கரம்மாள்புரம் என பெயரிட்டு கனப்படுத்தினர். இந்தியாவை ஒருமுறையேனும் பார்த்திராதவள், இந்திய ஏழை பெண்களிடம் பழகிராதவள், தனது ஊனமுற்ற கால்களை இந்தியாவில் பதிக்காதவள், இன்று தென்னிந்தியாவின் தென் தமிழகத்தின் பல மாவட்ட மகளிருக்கான மங்காத பாதச்சுவடுகளை செதுக்கியிருக்கும் சாரா டக்கர் இன்று இருந்திருந்தால் அவளிடம் ஒரே ஒரு கேள்வி: உனது இயலாமையிலும் இத்தனை சாதனைகளை அரங்கேற்றியது எப்படி? அவளது பதில்,
நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், நம்மால் விசுவாசிக்க கூடுமானாலும் ஆகும்.
சாரா டக்கர் எங்கள் தோழி, கருணை உள்ளம் கொண்டவர், மாறா விசுவாசம் கொண்டு பள்ளி கட்ட துணிந்தவர், தீரா கனவை நனவாய் மாற்றி எல்லாம் ஆகும் என்றவர், தீரா கனவை நனவாய் மாற்றி எல்லாம் ஆகும் என்றவர், ஆறா மனதில் ஆறாய் பாய்ந்து ஆண்டவர்க்காய் வாழ்ந்தவர், ஆறா மனதில் ஆறாய் பாய்ந்து ஆண்டவர்க்காய் வாழ்ந்தவர்.